வணக்கம், big topic with Karthick Mayakumar. பொணந்திண்ணி அப்படின்ற கேரக்டரில் நடித்து நம்ம எல்லாரையுமே சிரிக்க வச்சிருந்த ஒரு ஆகச்சிறந்த சினிமா கலைஞரான செவ்வாழை ராசு அவர்கள் இயற்கை எழுதியிருக்காங்க. இவரை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் நாம் பெருசாக தூக்கி கொண்டாட தவறுன ஒரு சில ஆகச்சிறந்த நடிகர்களில் இவரும் ஒருத்தர். செவ்வாழை ராசு 70 வயசுங்க. இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பம் தான். சினிமா பேக்ரவுண்ட் ஒருத்தர் கூட கிடையாது. அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வெளியே வந்து ஒரு நல்ல நடிகர்னு பேர் வாங்கினவர் தான் செவ்வாழை ராசு அவர்கள். இவர் தேனி மாவட்டம் இந்த வருசநாடு பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்கிற கோரையூத்து அப்படின்ற சின்ன கிராமத்தை சேர்ந்தவர். இவர் செவப்பாக இருந்ததாலேயே இவரை எல்லாரும் செவ்வாழை செவ்வாழைன்னு சின்ன வயசுலேருந்து கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே ஒரு கட்டத்தில் அவரோட அடையாள பெயராகவே மாறிடுச்சு செவ்வாழை ராசு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ஊர்லேருந்து தியேட்டருக்கு வரணும் அப்படின்னா லிட்ரலாக 15 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணணும். அந்த டைமில் அவ்வளோ போக்குவரத்து வசதியும் கிடையாது பார்த்தீங்களா. என்ன இருக்குன்னா, இந்த லோடெல்லாம் அடிச்சுக்கிட்டு லாரிகள் பயணப்பட்டுட்டு இருக்கோம்ல, அந்த லாரியில் ஒரு லாரியில் ஏறி அமர்ந்து 15 கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் பண்ணி இறங்கி அந்த தேட்டருக்குள்ளே போயிட்டு படத்தை பார்த்து ரசிச்சுட்டு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு திரும்ப தன்னோட ஊருக்கு வருவாராம். இவ்வளோ சினிமா ஆசையில இருந்த அந்த சின்ன பையன் அந்த வயசில் கரெக்டாக 15வது வயசில் ஒரு முடிவு பண்ணுறாருங்க. நாம் இவ்வளோ படங்களை பார்த்துட்டோம், இவ்வளோ தூரம் பயணப்பட்டு வந்து தேட்டரில் ஃபுல்லாக இவ்வளோ படங்களை பார்த்துட்டோம், நாம் நடித்த படத்தை நாம் ஒரு வாட்டி பார்க்கணும், நம்மளோட வாழ்க்கை லட்சியம் இதுதான்னு 15வது வயசில் முடிவு பண்ணுறாரு. நினச்ச உடனே நடிகராக முடியாதுல்ல, அதுவும் அந்த டைமில் சொல்லவா வேணும். இவர் எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கலங்க. கரெக்டாக இவரோட 19வது வயசில் இவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருது. இவருக்கு 3 மகன்களும் இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களோட தீவிரமான பக்தர், ரசிகர்லாம் சொல்லி ஒரு வரையறுக்குள்ளே அவரை அடக்கவே முடியாது, பெரிய பக்தர்னே சொல்லலாம். 2021வது வருஷம் வரைக்கும் கூட எம்ஜிஆர் படங்களை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு அழுதுட்டு இருந்த ஒரு பர்சனாலிட்டி தான் செவ்வாழை ராசு அவர்கள். அப்போ எந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்கள் மேலே இவருக்கு பக்தி பார்த்தீங்களா? தலைவர் இல்லையே இல்லையே இல்லையேன்ற ஏக்கம் ஒரு பக்கம், அந்த படங்களில் வர காட்சிகள் இருக்குல்ல, அதில் எம்ஜிஆர் சார் யாராவது அடிக்கிறாங்க அப்படின்னாலோ இல்லை அவர் எதனா வதைப்புக்கு உள்ளாகிறார் அப்படின்னாலோ அதை பார்த்து அழுறது. இந்த அளவுக்கு ஒரு பெரிய ரசிகராக இருந்திருக்காருங்க. இவர் முன்னாடி இது போல தான் இருந்திருக்காரு, சமீப ஆண்டுகள்லையும் இதே மாதிரி தான் இருந்திருக்காரு. அதிமுகவோட கொள்கை இருக்குல்ல, இதுல மிகப்பெரிய பிடிப்பு கொண்டவர் அந்த டைம்லேயே. அரசியல் ஆசையும் அவருக்கு லைட்டா உதிக்குது, அரசியல் பிரவேசத்தையும் கையில் எடுக்கிறாரு. ஏன்னா அவ்வளோ சின்ன வயசுல அவர் சினிமா வரணும்னு ஆசைப்பட்டாரு, ஆரம்பத்துல கை கொடுக்கல, அதனால அரசியல் பக்கம் திரும்புறாப்புல. அரசியல் பணிகள் பெருசா தொடங்குறாரு. ஆனா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அதுல சோபிக்க முடியல. ஆனா தேனியில அதிமுக முக்கியமான பிரமுகர் யாருன்னு கேட்டா இவரை கை காட்டுவாங்க, அந்த அளவு பேரை சம்பாதிச்சிட்டாப்புல.
இவர் என்ன பண்றாரு, சரி அரசியலை நம்ம நினைக்கிறது பெருசா நடக்க மாட்டுது, நம்ம திரும்ப சினிமா மேல ஃபோக்கஸ் பண்ணலான்னு திரும்ப முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் முயற்சி எடுத்துட்டு இருந்த அந்த நேரம் அவர் வகிச்சிட்டு இருந்த பதவி பார்த்தீங்கன்னா தேனியில நகர செயலாளராக இவர் வலம் வந்துகிட்டு இருந்தார். அந்த டைம்ல இயக்குனர் bharathiraja அவர்கள் kizhaku seemaiyile அப்படின்ற படம் எடுக்கிறதாவும் இந்த படத்துல பஞ்சாயத்து பெரிய மனுஷனா ஒரு கேரக்டர்ல நடிக்க ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை விளம்பரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் நம்ம ராசு அவர்கள் கண்களில் பட்டுட்டு இருக்கு. பட்டதும் இவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஓகேப்பா, எப்படியாவது நேரில் போயிட்டு bharathiraja அவர்களை மீட் பண்ணி அவர்கிட்ட சான்ஸ் வாங்கிடணும் அப்படின்ற ஆசையில் என்ன தெரியுமா பண்ணாரு, நல்லா 6 அடிக்கு ஒரு பெரிய மாலையை கையோடு வாங்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா அப்பதான் இந்த kizhaku seemaiyile படம் அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டாரு. அந்த டைம்ல இந்த எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டின்னு ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பாட்டோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. bharathiraja சார் அந்த களத்தில் இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் அந்த ஷூட் முடிகிற வரைக்கும் மாலையும் கையுமா அப்படியே நின்றுகிட்டு இருக்காரு. ஓகே, நடுவில் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஷார்ட் ஏன்னா ஃப்ரீ ஆனதும் நம்ம உள்ள போய் மாலையை போட்டு அவர்கிட்ட பேசலாம் bharathiraja சார் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவர் bharathiraja அவர்கள் கிட்ட போனதும் அவர் ஷாக் ஆயிட்டு இருக்காருங்க. ஏப்பா ஏதோ பார்க்க வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய மாலையை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் ஷாக் ஆயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பேச்சாக்களை கேட்டிருக்காரு, என்ன வேணும், எதுக்கு வந்திருக்கு, எதுக்கு நேரில் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ராசு அவர்கள் சொல்லியிருக்காங்க, சார் எனக்கு இது போல சினிமா ஆசை இருக்குது சார், நீங்கள் இந்த விளம்பரம் கொடுத்துருந்தீங்க பத்திரிகையில், அந்த பஞ்சாயத்து பர்சனாக ஒரு கேரக்டர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. bharathiraja அவர்களை மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துருக்காரு, கொடுக்கலாமா நம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி சினிமா அனுபவம் பெருசாக கிடையாது அவருக்கு, யாரு ராசு அவர்களுக்கு. அப்போ ராசு அவர்களே சொல்றாரு, சார் நான் ஊர்லலாம் நிறைய பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன் சார், எனக்கு அனுபவம் நிஜ வாழ்க்கையில் இருக்கு, எனக்கு தயவு செஞ்சு கொடுங்க, நான் நல்லா பண்ணுவேன்ட்டு கேட்டிருக்காரு. உடனே bharathiraja அவர்கள் ஒரு டயலாகை கொடுத்து பேச சொல்லியிருக்காரு. அந்த டயலாகை ஒரே டேக்ல பிசிறு தட்டாம அப்படியே தத்ரூபமா பேசி நடிச்சு காமிச்சிருக்காரு. அவ்வளவுதான், bharathiraja சார் இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. ஸோ அந்த kizhaku seemaiyile படம் மூலமா முத முறையா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு நம்ம செவ்வாழை ராசு அவர்கள். இதுக்கப்புறம் bharathiraja அவர்கள் எடுக்கிற படங்கள்ல இவர் கூடவே சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நடிப்புன்ற ஒரு துறை பக்கம் மட்டும் போலங்க, இந்த ப்ரொடக்ஷன் சைடு இருக்குல்ல அதுலயும் பயங்கரமா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே நாட்கள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு. அப்பதான் டைரக்டர் ameer இருக்கார்ல, அவரு paruthiveeran அப்படின்ற படம் சம்பந்தமா ஒரு சில வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருந்தார். இந்த லொகேஷன் பார்க்கறது இது போலாம் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல bharathiraja அவர்கள் ameer கிட்ட சொல்லியிருக்காரு, இது போல உனக்கு லொகேஷன் மேனேஜரா ஒருத்தர் யாருன்னா எடுத்துக்கோ, நல்ல வேலை செய்யறவங்களா இருக்கணும், அந்த மாதிரி நம்ம கிட்ட ஒருத்தர் இருக்காப்புல, பேரு செவ்வாழை ராசு, வேணா யூஸ் பண்ணிக்கியா, நல்லா ஒர்க் பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி bharathiraja சாரே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ameer அவர்கள் இவருக்கார் பாருங்க நம்ம செவ்வாழை ராசு அவர்கள், அவரை paruthiveeran படத்துக்கான லொகேஷன் மேனேஜரா நியமிக்கிறாரு. இதுல இன்னொரு தற்செயலான விஷயம் என்னன்னா, அந்த paruthiveeran படத்துல செவ்வாழை அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சவர் சரவணன் அவர்கள். ஆக்சுவலா செவ்வாழை ராசுன்றது உண்மையான பேரு நம்ம ராசு அவர்களுக்கு. ஆனா paruthiveeran படத்துல செவ்வாழைன்ற பேர் ஏந்தி இருந்தவர் சரவணன் அவர்கள். வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. நடிகர் சரவணன் அவர்களும் செவ்வாழை ராசு அவர்களும் நீண்டகால நண்பர்கள் வேற. அந்த paruthiveeran படத்தோட ஷூட் ஆரம்பிச்சிடுச்சு, வேலையெல்லாம் ஜரூரா போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம ameer அவர்கள் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு இருக்காருங்க, யாரும் நம்ம செவ்வாழை ராசு அவர்கள் நல்லா நடிப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ராசு அவர்களை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, நீங்க எதோ நல்லா நடிப்பீங்களாமே, இங்க இருக்காங்களா சொல்றாங்க, மேல இருந்தும் விஷயம் வந்துச்சு, இது ஏன் நீங்க என்கிட்ட முதல்ல சொல்ல, இந்த படத்துல யூஸ் பண்ணிருப்பேன் அப்படின்னு இருக்காரு. உடனே நம்ம ஆளுக்கு அதானே ஆசை, நடிக்கணும், நிறைய படங்கள் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவரும் ஓகே சார் நான் நடிக்க ரெடி தான் சார் இருக்கு அப்படின்னு இருக்காரு. அப்போ ameer சார் சொல்றாரு அவர்கிட்ட, சரிங்க இந்த படத்துல முத்தழகி அப்படின்ற கேரக்டருக்கு அவங்க தான் ஹீரோயின் கேரக்டர், அவங்களுக்கு பெரிய பாவா பண்ணணும், அந்த கேரக்டர் நீங்க எடுத்துங்க கரெக்டா இருக்கும், நான் சொல்ற வரைக்கும் அந்த தாடி மீசெல்லாம் ஷேவ் பண்ணிடாதீங்க, அப்படியே வளர்த்துக்கிட்டு இருங்கன்னு இருக்காரு. அவரும் ameer அவர்கள்கிட்ட வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷத்துல எவ்வளோ வளர்க்க முடியுமோ அந்த தாடி மீசையை வளர்த்தாருங்க. அதை நீங்க படத்துல பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய கட்டையான மீசையெல்லாம். இந்த கேரக்டர் டிசைன் இருக்குல்ல, இந்த ஸ்ட்ரக்சர், இதை ameer அவர்கள் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. யார்கிட்ட? நம்ம செவ்வாழை ராசுகிட்ட. சார் இது போல நீங்க பார்க்கறதுக்கு நல்லா கெத்தா இருப்பீங்க, நல்லா வெள்ளையும் சொல்லையுமா, ஆனா உங்ககிட்ட வம்பிழுத்து வம்பிழுத்து பயங்கரமா உங்களை கலாச்சிக்கிட்டு இருப்பாங்க, நீங்க வாயை திறந்து பேசினாலே ஆடியன்ஸ் சிரிப்பாங்க சார், அந்த அளவுக்கு ஒரு கேரக்டர் அப்படின்னு வித்தியாசமா ஒரு கேரக்டர் நூலை பிடிச்சி சொல்லியிருக்காருங்க. இவருக்கும் இம்ப்ரெஸ்டு, ஓகேப்பா புதுசா இருக்கே பண்ணலாமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் நேம் இதுதான் சொல்லிட்டு ஒரு நேமை சொல்லியிருக்காருங்க, பொணந்தினின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே அவர் கொஞ்சம் ஜர்க்காயிட்டாரு. பொணந்தினியா, நான் கட்சியில முக்கியமான போஸ்ட்ல இருக்கிறவன், இப்போ போயிட்டு இது போல கேரக்டர் நேம்ல வச்சு எப்படிங்க எனக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு பயந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலோட வாய்ஸ் இருக்குல்ல, அது 4 அர்ஜுன் தாஸோட வாய்ஸுக்கு சமம், அவ்வளோ பேஸா இருக்கும். அந்த வாய்ஸை கேட்கும்போது பயந்தா வரும். ஆனா அந்த பயத்தையே காமெடியா மாத்தி காட்டினது ameer அவர்கள். ameer அவர்கள் இந்த வாய்ஸ் எப்படி மாற்ற முடியும்னு நம்பிக்கை வச்சாரு, அந்த படத்துல காமிச்சிருந்தாரு. ஆனா இந்த பொணந்தினின்ற கேரக்டர் பேர் அவர் சொன்னதுமே இவர் பேக் அடிச்சிட்டாரு. சரின்ட்டு அதுக்கப்புறம் யோசிச்சிருக்காரு, சரி கேரக்டர் நேம் தானே இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு மனசை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு சார் நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஷாக்கு, சார் இது போல அந்த படத்துல உங்களுக்கு ஒரு சின்ன பையன் கொட்டுற மாதிரி சீன் வரும் சார், இதுவும் நீங்க பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு. இதுக்கு நான் மாட்டவே மாட்டேன் அப்படின்ட்டாருங்க. யாரு? ராசு அவர்கள். இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த டைம்ல அதிமுக மாவட்ட செயலாளரா செவ்வாழை ராசு அவர்கள் இருந்தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருக்கவரை ஒரு சின்ன பையன் படத்துல கொட்டினா அது பெரிய அசிங்கமா இருக்குமே, கௌரவ குறைச்சலா மாறிடும்னு சொல்லிட்டு தான் முதல்ல வேணான்ட்டு இருக்காரு. இந்த இடத்துல தான் நம்ம சரவணன் அவர்கள் என்ட்ரி ஆகிறாப்புல. அவர் இவர்கிட்ட சொல்றாரு, கூட்டு போயிடு, நாங்க இவ்வளோ பெரிய வாய்ப்பை வேணான்றீங்க, இந்த 16 வயது நிலை படத்துல அவ்வளோ பெரிய கமல் சாரு சப்பானின்ற கேரக்டரை நடிச்சதுக்கு அப்புறம் தான் பெரிய நடிகரா மாறி எல்லாருமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு நடிகரா நின்னாரு. அப்பேற்பட்ட நடிகரே இதெல்லாம் பண்ணியிருக்காருங்க, அப்ப நீங்க பண்றதுக்கு என்னங்க அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம, நீங்க இங்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா தியேட்டர்ல நீங்க பார்த்து சந்தோஷப்படுவீங்க, மக்கள்லாம் கை தட்டி ரசிப்பாங்க உங்களை, அந்த சந்தோஷம் வேற எதனா ஈடாகுமா அது இதுன்னு சொல்லிட்டு மனசை மாத்திட்டாருங்க. அவ்வளவுதான், செவ்வாழை ராசு அவர்கள் சமாதானம் ஆயிட்டு ஃபுல்லா நடிச்சு கொடுத்தாரு. அதைத்தான் நம்ம paruthiveeran படத்துல முழுமையா பார்த்திருந்தோம், ரசிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட 80 நாட்கள் வரைக்கும் ஷூட்டிங்ல ஃபுல்லா இருந்து நடிச்சு கொடுத்துட்டு வந்தாரு செவ்வாழை ராசு அவர்கள். தியேட்டர்ல படமும் ரிலீஸ் ஆச்சுங்க. ஒரு சின்ன தயக்கத்தோடவே இருந்தார் ராசு. ஆஹா, இந்த படத்தை பார்த்துட்டு சின்ன பசங்க நம்ம கிண்டல் பண்ணுவாங்களோ, அங்க இங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா நகைப்புக்குள்ளானாலும் நம்ம பார்ப்பாங்களோ அது இதுன்னு தயங்கிட்டே இருந்தாரு. ஆனா தியேட்டர்ல அப்ளாஸ் அடிச்சாங்க பாருங்க ஆடியன்ஸு. அதாவது செவ்வாழை ராசு அவர்களை அந்த சின்ன பையன், அப்புறம் அந்த paruthiveeran, சரவணன் கேரக்டர் எல்லாருமே கலாய்க்கிறப்பெல்லாம் அப்படி இருந்துச்சு அப்ளாஸ். அதை பார்த்து மனுஷன் ஆனந்த கண்ணீரை வடிச்சிட்டார் போல இருக்கு. யாரும் நம்ம செவ்வாழை ராசு அவர்கள் இவ்வளோ மக்கள் என் கேரக்டரை பார்த்து ரசிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. இதுதான் சினிமா. அவ்வளோதான், ஒரு பெரிய தைரியம் வந்துச்சுல. நம்ம என்னதான் கேரக்டர் நேம் அது இதுன்னு சொல்லி படத்தில் நடிச்சாலும் நிஜத்தில் அதை மக்கள் ரிசீவ் பண்ணுறப்ப நமக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்குன்னு உண்மையை புரிஞ்சுக்கிட்டார்ல. இதுக்கப்புறம் வரிசையாக பல படங்களை நடிக்க ஆரம்பிச்சாருங்க. இதுல கசப்பான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை ராசு அவர்கள் எத்தனை படங்கள் நடிச்சிருப்பாருன்னு நீங்க கணிக்கிறீங்க? ஒரு 30, 40, 50? உண்மை என்னன்னா 200 படங்களை நடிச்சிருக்காரு. ஆனால் அதில் 150 படங்கள் வரைக்கும் தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. மிச்சப்படி இருக்க அந்த 50 படங்கள் ரிலீஸே ஆகலை. ஏன்னா சினிமாவில் இருக்க பெரிய சாபக்கேடு. ஆரம்பத்தில் அது இதுன்னு சொல்லி படத்தை எடுத்து முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண முடியாமல் தடுமாறுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க படங்கள்லாம் கம்மி. ஆக்சுவலாக ஷூட் பண்ணப்பட்டு எடிட்டே முடிக்கப்பட்டு ரெடியாக இருக்க படங்கள் எண்ணிக்கை ரிலீஸ் ஆன படங்களோட எண்ணிக்கை காட்டிலும் அதிகம். இதுதான் சினிமா உலகத்தில் இருக்க நிதர்சனம். தெரிஞ்சவங்களை கேட்டு பாருங்க, அவங்களும் ஃபுல்லாக அதை விளக்குவாங்க. ஸோ இது மாதிரி மட்டுமே 50 படங்கள் அவரோட நடிப்பில் உருவாகி இருந்ததை நம்ம பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இவர் நடித்து வெளியான படங்களில் இந்த paruthiveeran உக்கு அடுத்தபடியாக முக்கியமான படங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா myna ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, கந்தசாமி அண்ட் வேலாயுதம். செவ்வாழை ராசு அவர்கள் அப்படின்னாலே அவரோட குரல் தான் நம்மளுக்கு முதல்ல நினைவுக்கு வரும். அது எப்படி சார் உங்களுக்கு இந்த குரல் மாறுச்சு அப்படின்னு கேட்டப்ப செவ்வாழை ராசு அவர்களே சொன்ன பதில் என்ன தெரியுமா? அது ஒன்றும் இல்லை தம்பி, நான் சரியான எம்ஜிஆர் பக்தன். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்த புதுசில் நிறைய பேர் எம்ஜிஆர் பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த விமர்சனம் பண்ணுற பயலுக எங்கெங்க இருக்கான்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தரையா திட்டி தீர்த்த நான் அவங்கள விமர்சனம் பண்ணேன். இப்படி நான் திட்டி திட்டி எல்லாம் பண்ண பண்ணவே என் குரல் நல்லா இருந்தது இப்படி ஆயிடுச்சுப்பா, கடைசியில் இந்த குரல் எனக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சுப்பா சினிமாவில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், கடந்த ஒரு 5 ஆண்டுகள் வரைக்கும் செவ்வாழை ராசு அவர்களை நம்ம எந்த படத்துலையும் பார்த்துருக்க மாட்டோம். அது காரணம் என்னன்னா, அவரோட 3 மகன்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஒருத்தர் தவறிட்டாருங்க. இந்த மனுஷனுக்கு அதை தாங்கிக்கவே முடியல. அந்தளவு வீட்டிலே முடங்கிட்டாருன்னு தான் சொல்லணும். பக்கத்தில் இன்னும் பேசாமல், இந்த அரசியல் சம்மந்தமாக கூட ஒரு சில வேலைகளுக்கு வெளியே போகாமல் அந்தளவு முடங்கிட்டாரு. சினிமா வாய்ப்புகள் பல வந்திருக்கு அந்த டைமில், பட வாய்ப்புகள்லாம். ஆனால் அந்த படங்களை நடிக்க மறுத்துட்டாரு. லிட்டரலாக 5 வருடங்கள் வரைக்கும் இப்படி இருந்த ஒரு மனுஷன் கரெக்டாக கடந்த ஒரு 1 இல்லை 1.5 வருஷத்துக்குள்ளதான் திரும்பவும் சினிமாவில் நடிக்கலாம், இதே நினச்சி எவ்வளோ நாள் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத நினச்சி திரும்ப ப்ராஜெக்டில் கமிட் ஆக ஆரம்பிச்சார். ஆனால் அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய துயர் செய்தி நம்ம காதுகளில் வந்து விழுந்திருக்கு. சமீபத்தில் இவருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா வயதோ 70ன்னு சொல்லிட்டேன். மதுரையில் இருக்க ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் இவர் அட்மிட் பண்ணுறாங்க. சிகிச்சை தொடர்ந்து கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் பேட் லக், சிகிச்சை பலனளிக்கலை, மறைஞ்சிட்டார். இவரோட சொந்த ஊரான தேனி கோரையூத்து கிராமம் இருக்குல்ல, அங்கே அவரோட உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இறுதிச்சடங்கு நிகழ்வுகளும் அரங்கேறுது. இந்த நேரத்தில் இவருக்கு ரொம்ப நெருக்கமான திரை பிரபலங்கள் இருக்காங்களே, அவங்கள வெகு சிலர் நேர்லையும் இன்னும் நிறைய சினிமா பிரபலங்கள் இந்த சமூக வலைதளங்கள்ல பதிவுகளாகவும் அஞ்சலியை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. உன்னை கவனிச்சு பார்த்தீங்களா, நல்ல நகைச்சுவை கலைஞர்கள் பல பேரையும் நல்ல குணச்சித்திர கலைஞர்கள் பல பேரையும் tamil cinema சமீப காலமாக இழந்துகிட்டே இருக்கு. இதில் ஒரு பட்டியல் போட்டால் பெருசாக நீண்டு போகுங்க. அவ்வளோ பெரிய பட்டியல் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் பரிச்சயமான கலைஞர்கள் பேரை மட்டும் சொல்கிறேன்.
நடிகர் விவேக் அவர்கள், டிபி கஜேந்திரன் அவர்கள், மயில்சாமி அவர்கள், மனோபாலா அவர்கள். இப்போ அந்த வரிசையில் செவ்வாழை ராசு அவர்கள். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது எதுவுமே இல்லை, பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று இருக்குங்க. ஒரு நல்ல கலைஞனுக்கும் நல்ல தலைவனுக்கும் சாவே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது செவ்வாழை ராசு என்ற கலைஞர் வாழ்க்கையிலையும் அகச்சிறந்த வகையில் பிறந்தோம். அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.